வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இத்தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் பார்க்கவிருப்பது சேமிக்கும் தானியங்களை பூச்சிகளிடமிருந்து பாதுகாக்கும் வழிமுறைகள். தானியங்களை அறுவடைக்கு பின் நன்றாக உலர்த்தி ஈரப்பதம் எட்டு முதல் பத்து சதத்திற்குள் இருக்குமாறு நன்கு காய வைத்து சேமிக்க வேண்டும். தானியங்கள் சேமிக்கும் குதிர்கள் மற்றும் அறைகளை நன்றாக சுத்தம் செய்து எந்தவித பூச்சிகள் மற்றும் அதன் வாழ்க்கை பருவங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நவீன சேமிப்பு களஞ்சியங்கள், குறிப்பாக உலோக குதிர்களில் சிறு விவசாயிகள் தானியங்களை சேமித்து வைத்துக் கொள்வது சிறந்தது. தானிய மூட்டைகளை தரையில் வைக்காது கட்டைகள் மற்றும் மூங்கில் பாய்களின் மீது அடுக்க வேண்டும். மூட்டைகள் சுவற்றை ஒட்டி இல்லாமல் தனித்தனியாக அடுக்கடுக்காக நல்ல இடைவெளி விட்டு காற்றோட்டமாக வைக்க வேண்டும். தானிய சேமிப்புக்கு பயன்படுத்தப்படும் சாக்குப்பைகள் புதியதாக அல்லது பூச்சியற்றதாக இருக்க வேண்டும். பழைய சாக்குப்பைகளை மாலத்தியான் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று சத கரைசலில் நனைத்து உலர்த்தி பின் உபயோகிக்கலாம். மூட்டைகளின் மீது மாலத்தியான் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று சதம் கரைசலை தானியங்கள் மேல் படாமல் அளவாக தெளித்து வரலாம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் கண்டுபிடிக்கப்பட்டு பரிந்துரை செய்யப்படுகின்ற ஊக்குவிக்கப்பட்ட களிமண்ணை விதைகளுக்கு குறிப்பாக பயறு வகை பொருட்களுடன் ஒன்றிற்கு நூறு என்ற விகிதத்தில் கலந்து வைப்பதால் பூச்சிகள் வராமல் காப்பாற்றலாம். பயறு வகைகளான துவரை, உளுந்து, பாசிப்பயறு முதலியவற்றை வேப்பம் மற்றும் உணவு எண்ணெய்களுடன் கலந்து வைப்பதன் மூலம் பயறு வண்டு தாக்குவதை கட்டுப்படுத்தலாம். இதை தவிர வேப்பங்கொட்டை தூளை ஒரு கிலோ விதைக்கு பத்து கிராம் என்ற அளவில் உபயோகித்து பயன்பெறலாம். பூச்சிகள் மூட்டையினுள் காணப்பட்டால் அவற்றை அலுமினியம் பாஸ்பைடு மாத்திரை இட்டு பாலித்தீன் உரைகளால் மூடி ஐந்து நாட்களுக்கு வைப்பதன் மூலம் அழிக்கலாம். பொதுவாக இந்த முறை பொதுமக்கள் வசிக்கும் இடங்களிலிருந்து தங்கியுள்ள தானிய கிடங்குகளிலும் அரசு தானிய கிடங்குகளிலும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. தாவரப் பொருட்கள். தானியங்களில் பைரித்ரம், வேப்பம் விதை பவுடர், வேம்பின் இலை முதலியவை சேமிக்கப்படும் பொருட்களில் உற்பத்தியாகும் பூச்சி இனங்களை கொல்லக்கூடிய சக்தி வாய்ந்தவை. இவை மட்டுமன்றி தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் ஆகிய தாவர எண்ணெய்களையும் பயன்படுத்தலாம். தானியங்களை சாக்கு மூட்டைகளில் சேமித்து வைக்கும் போது சாக்குகளின் மேல் கீழ்கண்ட மருந்துகளை தெளித்தல் அவசியம். மாலத்தியான் ஐம்பது ஈசி பத்து மில்லி மருந்தை ஒரு லிட்டர் தண்ணீர் கலந்து மூன்று லிட்டர் கலவையை நூறு சதுர மீட்டர் பரப்பில் தெளித்தல். அடுக்கப்பட்ட மூட்டைகளின் இடைவெளி பகுதியிலும் சேமிப்பு அறையின் கதவு, சுவர்கள் ஆகியவைகளிலும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை பூச்சிகள் நடமாட நடமாட்டம் அறிந்து தெளிக்க வேண்டும். மாலத்தியான் ஐம்பது ஈசி பத்து மில்லி லிட்டர் ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்கலாம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாயிகள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.